மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்த 90 நாட்கள் டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் என்ன பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம். எதை செஞ்சாலும் என்னால் பெருசாக சாதிக்க முடியல, எதை பண்ணாலும் என்னால் அதை முழுமையாக பண்ண முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் இந்த மீனராசி என்பதற்கு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வேலையில் பிரச்சனை, வேலையில் நிறைய தவறுகள், வேலையில் நிறைய அலிகேஷன்ஸ், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத நெருக்கடியை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிறைய மீனராசி அந்த மாதிரி செஞ்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரைட் ட்ராக்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். அது உங்களுக்கு வாழ்க்கையில் வேலையில் ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய தருணமாக மாறப்போகிறது. அதே போல் தொழில் பண்ணுறவங்களுக்கு காலையில் எழுந்திரிச்சு ஒரு கஸ்டமரை போய் பார்க்கணும்னு நினச்சா கூட முடியல சார், அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க, அங்கே போக முடியாமல் போயிடுது. ஒரு பேமெண்ட் வாங்கணும், பேமெண்ட் தரேன்னு சொல்கிறாங்க, போய் பேமெண்ட் வாங்கணும்னு நினச்சி போய் பார்க்கணும்னு நினச்சா கூட முடியல. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு உங்கள் ராசியை பார்க்கறது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அப்ப இந்த அடுத்த 3 மாசத்துல உங்களுடைய லாபங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க என்ன பிஸ்னஸ் பண்றீங்களோ, என்ன ப்ராடக்ட் சேல் பண்றீங்களோ அதோடைய ப்ராஃபிட் மார்ஜினை அதிகப்படுத்துங்க, ரேட் அதிகப்படுத்துங்க. இல்லை சார், எங்க சார் இருக்கிறதுலே கஸ்டமர் வாங்காம இருக்காங்க, இந்த ரேட் வச்சாவே அப்படி யோசிக்காதீங்க. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் ஒரு 3 மாத கால அளவுக்கு எந்த மாதிரி யோக பலனை 12 ராசி அன்பர்கள் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனைகளை இந்த கிரகங்கள் கொடுத்துட்டு தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினால் நடக்குது, சனி பயிற்சினால் நடக்குது. அதே போல் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நல்லவைகளும் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யுது. அந்த மாதிரி மாற்றங்கள் அடுத்த ஒரு 3 மாதங்களை எதா இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா குரு அதிச்சாரம் பெற்று திருப்பியும் பழைய மாதிரி பின்னாடியே மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதனால பலவிதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு 12 ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அது எந்தெந்த மாதிரி மாற்றங்கள், சில பாசிட்டிவ் இருக்கு, சில நெகட்டிவ் இருக்கு, சில இதில் வந்து நிறைய யோகங்கள் வரும், அதிர்ஷ்டங்கள் வரும். அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்னலாம் இருக்கு, என்ன கெட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக 12 ராசி அன்பர்களுக்கும் இப்போ பார்க்க போகிறோம். மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்த 90 நாட்கள் டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் என்ன பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திர அன்பர்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இப்போ ஏழரை சனி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எதையுமே சரியாக செய்ய முடியல, எல்லாத்துலேயும் ஒரு கெட்ட பேர் வருது, எல்லாத்துலேயும் ஒரு சுணக்கம் இருக்குது, தடை இருக்குது, தாமதம் இருக்குது, எதை செஞ்சாலும் என்னால் பெருசாக சாதிக்க முடியல, எதை பண்ணாலும் என்னால் அதை முழுமையாக பண்ண முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வேலையில் பிரச்சனை, வேலையில் நிறைய தவறுகள், வேலையில் நிறைய அலிகேஷன்ஸ், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத நெருக்கடியை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இருக்குது. சில பேருக்கு அந்த பிரச்சனை அதிகமானதுனால வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, சில பேருக்கு வேலை போயிருக்கும், சில பேர் கம்பெனி மூடிட்டனால வேலை போக வேண்டிய சூழ்நிலை. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த அடுத்த 90 நாட்களில் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். காரணம் என்ன, குரு உங்க ராசியை பார்க்கிறார். அவர் உச்சம் பெற்று உங்க ராசியை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எதனால வேலை போச்சோ அந்த நிலைமை மாறி உங்களுக்கு நல்ல பேரோட வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. நல்ல சம்பளத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நீங்க இப்போ உங்களுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்னன்னு ஒரு 3 மாசமா 6 மாசமா உட்காந்து யோசிச்சிருப்பீங்க. நம்ம எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் கற்றுக்கலாம், எதெல்லாம் நம்ம செஞ்சால் நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முடியும், மற்றவங்களோட சிறப்பாக வாழ முடியுன்ற ஒரு சுய சிந்தனையை ஒரு 6 மாசமா பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி செஞ்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரைட் ட்ராக்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். அது உங்களுக்கு வாழ்க்கையில வேலையில ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய தருணமாக மாறப்போகிறது. அதே போல தொழில் பண்றவங்களுக்கு காலையில எந்திரிச்சு ஒரு கஸ்டமரை போய் பார்க்கணும்னு நினைச்சா கூட முடியல சார், அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்றாங்க, அங்கே போக முடியாமல் போயிடுது. ஒரு பேமெண்ட் வாங்கணும், பேமெண்ட் தரேன்னு சொல்றாங்க, போய் பேமெண்ட் வாங்கணும்னு நினைச்சு போய் பார்க்கணும்னு நினைச்சா கூட முடியல. ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட் பண்றேன்னாரு, வந்து சொல்லுங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு பண்றேன் ஹெல்ப் பண்றேன்னாரு, அவரை போய் பார்க்க முடியல. நான் பார்க்குற அன்னைக்கு அவர் இருக்க மாட்டாரு, அவர் கூப்பிட்ற அன்னைக்கு என்னால் போக முடியல. இந்த மாதிரி பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி பணம் ஒருத்தர் தரேன்னு சொன்னாரு, அவரும் உதவி பண்றேன்னு சொல்லி லேட் ஆகிட்டே போயிட்டே இருக்கு, தரமாட்டுறாரு, லேட் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த நிலை மாறும். பொருளாதார வசதிகள் ஏற்படும், பண வரவுகள் வரும், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டு. அதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் பிரச்சனை இருக்குன்னு சொல்ல மீனராசி என்பவர்கள் திடீர்னு யார் மூலியமாவது உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு உச்சம் பெறார். அப்போ உச்சம் பெறும்போது பார்த்தீங்கன்னா பலவிதமான பொருளாதார உதவிகள் கிடைக்கும்னு அர்த்தம். அதற்கான முயற்சிகளை செய்வது நல்லது. அதை செஞ்சிட்டீங்க அப்படின்னாவே உங்களோட தொழில முன்னேற்றங்கள் இருக்கும், ஏற்றங்கள் இருக்கும். அதே போல இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இடம், வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லாபங்கள் ஏற்படும். இடம் விற்கும், வீடு விற்கும், அதனால பண வரவுகள் வரும். அதனால நீண்ட காலமாக நடக்காத விஷயங்கள்லாம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு உங்க ராசியை பார்க்கறது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அப்ப இந்த அடுத்த 3 மாசத்துல உங்களுடைய லாபங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க என்ன பிஸ்னஸ் பண்றீங்களோ, என்ன ப்ராடக்ட் சேல் பண்றீங்களோ அதோடைய ப்ராஃபிட் மார்ஜினை அதிகப்படுத்துங்க, ரேட் அதிகப்படுத்துங்க. இல்லை சார், எங்க சார் இருக்கிறதுலே கஸ்டமர் வாங்காம இருக்காங்க, இந்த ரேட் வச்சாவே அப்படி யோசிக்காதீங்க. ரேட் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு 3 மாசம் பண்ணி பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கும் லாபம் வரும். இப்போ நீங்க தெரிஞ்சுப்பீங்க எந்த இடத்துல தப்பு நடக்குதுன்னு. ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய பொருளாதார வசதி உயரும்.
உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. குரு 5ஆம் இடத்துல இருக்கிறது குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு, அதே மாதிரி குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு, குழந்தைங்களுக்கு நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்க நிறைய திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவீங்க, அவங்களுக்கு ஏதாவது பண உதவிகள் கொடுக்குற மாதிரி இருக்கும், அவங்கள நல்ல இடத்துல படிக்க வைப்பீங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல நிலையை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மீனராசி என்பவர்களுக்கு அடுத்த 90 நாட்கள் இருக்க போது. அதே போல இந்த குரு 5ஆம் இடத்துல இருக்கனால பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த பிரச்சனைகளை, கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகளை பிரிந்து வாழக்கூடியவர்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல ஏதாவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருந்தா கூட சேர்ந்து வாழணும்னு நினைச்சீங்கன்னா போய் பேசுனீங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீரும். இல்லை கோர்ட்டு கேஸ் தான் போயாச்சு சார், அதில் வந்து இழுத்துக்கிட்டே இருக்கு, அதில் ஒரு விடிவு காலம் வந்தால் போதும், நான் என் லைஃப்பை பார்த்துக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அது உங்களுக்கு சாதகமாக அமையும். இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடைபெறுவதற்கான வாய்ப்பு. அதே போல இந்த மீனராசி என்பவர்களுக்கு முக்கியமா இப்ப சொல்லணும் அப்படின்னா நிறைய பேருக்கு புதிய வாய்ப்புகள், புதிய வாழ்க்கை மாற்றம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்ப அதுக்கு ரெடியா இருங்க. வேற ஊர் போற மாதிரி இருக்கு, ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது வச்சுக்கோங்க, அதை எடுத்துக்கோங்க. வெளிநாடு வாய்ப்புகள் யாராவது ஒருத்தர் கூப்பிடுறாங்க, யாராவது உதவி பண்றேன்னு சொல்றாங்க, இல்லை ஏதாவது ஒரு முயற்சி பண்றீங்க கிடைக்குது அப்படின்னா யோசிக்காதீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். வெளிநாட்டிலேயே இருக்கீங்க அப்படின்னா அங்க ஒரு பிரச்சனையை சந்திச்சுன்னா இடம் மாற்றம் பண்ணுங்க, வேலை மாற்றம் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா சூப்பராக ஆயிடுவீங்க. வேலையில் நெருக்கடி இருக்கு சார், அப்படியே கண்டினியூ பண்ணாதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும். ஒரு பாயிண்ட்ல அவங்களா வேலையை விட்டு அமைச்சிருவாங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, நீங்களா மாறிக்கிறது நல்லது. அதே மாதிரி வேற ஸ்டேட்ல ட்ரை பண்ணுங்க, வேற கண்ட்ரில ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி படித்து முடித்த மாணவர்கள் எந்த இடத்துல முடிச்சிங்களோ அங்கேயே தேடாம வேற பக்கத்துல ஏதாவது ஒரு ஸ்டேட்ல நீங்க வேலைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உறுதியா கிடைக்கும். ஏன்னா செலவெல்லாம் பண்ணி கடைசியில படிச்சு இங்க ஒரு வேலை இல்லாம இருக்கு சார், கடன் வேற வாங்கிட்டு வந்தேன், இப்ப என்ன பண்றது தெரியாம இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நிலை மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். பிஆர் கிடைக்கும். அங்கேயே வந்து வீசா எக்ஸ்டெண்ட் ஆகாம வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வீசா எக்ஸ்டெண்ட் ஆகி வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான அமைப்பு உண்டு. மொத்தத்தில் மீன ராசி என்பவர்களுக்கு அடுத்த ஒரு 3 மாதத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் காத்துட்டு இருக்கு. பொருளாதார வசதிகளாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்பம் சம்பந்தமான விஷயங்களா இருக்கட்டும், உறவுகள் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அதே மாதிரி இடம், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களா எல்லாத்துலேயுமே ஒரு நன்மைகளை பெருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அடுத்த 90 நாட்கள் அமையப்போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தால் போல, தசாபுத்தி தந்தால் போல பலன்கள் மாறும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை, கேது திசை, சனி திசை, ஏன் சுக்கிர திசையே சில பேருக்கு பாதிப்பெல்லாம் கொடுத்துருக்கு. அது உங்க சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினையின் காரணமாக அமையும். அதை நீங்க பார்த்து செய்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகத்தை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் பிடிஎஃப்ல கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிரசன்னம், அதே போல் வாஸ்து, நியூமராலஜி எல்லா விதமான வகுப்புகளும் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பும் நடக்குது. குறைந்த கட்டத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. படிக்கணும் விருப்பப்படுறோம், கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது VENUS BALAJI. சர்வஜனா சுகினோ பவந்து.